ஒற்றை வஸ்திரத்தைத் தரித்து தீண்டாத நிலையில் இருந்த சமயத்தில் நான் சபைக்கு இழுக்கப்பட்டேன். திருதராஷ்டிர புத்திரர்கள் என்னை அவமானப்படுத்தி பரிகசித்தார்கள். அவர்களுக்கு நான் தாசியாகிவிட்டேன் என்றே எண்ணினார்கள். பீஷ்மரும் திருதராஷ்டிரரும் நான் யார் என்பதையும் அவர்களுக்கு நான் மருமகள் என்பதையும் மறந்து விட்டார்கள். ஜனார்த்தனரே, என் கணவர்களும் என்னை காப்பாற்றவில்லை என்றாள். பிறகு பெருகிய கண்ணீரை துடைத்து கொண்டு, அற்பர்களால் துன்பப்படுத்தப்பட்டேன். பீமனுடைய தேகபலம் பயன்படாமல் சும்மா கிடந்தது. கேவலம் பலவீனர்களும் கூட உலகத்தில் தங்கள் மனைவிகளை ரட்சிப்பார்கள். இவ்வளவு பாவம் செய்த துரியோதனன் எவ்வாறு உயிருடன் இருக்கலாம்? ராஜாதிராஜனாக இருந்த பாண்டுவின் மருமகளாகிய நான் தலைமயிரை பிடித்து இழுக்கப்பட்டேன். ஐந்து வீரர்களுடைய மனைவியாகிய நான் அவமானப்படுத்தப்பட்டேன். நான் எவ்வாறு உயிருடன் இருக்க முடியும்? மதுசூதனா, எனக்கு பதிகள் இல்லை, புத்திரர்கள் இல்லை, பந்துக்களும் இல்லை, சகோதரர்களும் இல்லை. நீரும் இல்லாமற் போனீர் என்று கோபாவேசமாக பெருமூச்சு விட்டுக்கொண்டு இரத்தக் கண்ணீர் கலந்த சொற்களை சொன்னாள். இவ்வாறு புலம்பிய திரௌபதியை கிருஷ்ணன் சமாதானம் செய்து, உன்னை யார் இவ்வாறு துன்புறுத்தினார்களோ அவர்கள் எல்லோரும் இரத்தத்தில் நனைந்து உயிரற்று கிடப்பார்கள். நீ துயரப்பட வேண்டாம். நான் உனக்கு பிரதிக்ஞை செய்கிறேன். பாண்டவர்களுக்கு என்ன துணை வேண்டுமோ அதை நான் செய்வேன். நீ அரசர்க்கரசியாய் பட்டம் பெறுவாய். ஆகாயம் விழுந்தாலும் இமயமலை வெடித்தாலும் பூமி உடைந்து போனாலும் கடல் வற்றினாலும் என் வார்த்தை பொய்யாகாது. சத்தியம் என்று கண்ணன் திரௌபதிக்கு சபதம் செய்தான். இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா என்று மேல்வாரியாக தத்துவங்களை கையாண்டு வாதம் செய்யும் சிலர் மகாபாரதத்தில் கண்ணன் செய்த செயல்களைப் பற்றி விமர்சனம் செய்வதுண்டு. கற்பனா சக்தியோடு அந்த பிரதிஜையை நன்றாக ஆலோசித்தால் அவர்களுக்கு ஏற்படும் இத்தகைய சந்தேகங்கள் தீரும். இந்த பிரதிஜையை கண்ணன் செய்ததும் திரௌபதி சமாதானம் அடைந்து அர்ஜுனனை கடைக்கண்ணால் கண்ணீர் துளிகளின் வழியாக பார்த்தாள். அழகிய கண்ணுடையவளே, கண்ணபிரான் என்ன சொன்னாரோ அது நடக்கும், மாறாது என்று அர்ஜுனனும் பிரதிஜை செய்தான். இப்படி கண்ணனும் பார்த்தனும் செய்த பிரதிஜையை எவ்வாறு நிறைவேறும் என்பதைக் காட்டி திருஷ்டத்யும்னன் தன் சகோதரியை தேற்றினான். நான் துரோணரை எதிர்த்துக் கொல்லுவேன். சிகண்டி பீஷ்மரை கொல்லுவான். அர்ஜுனன் தேரோட்டி மகன் கர்ணனுக்கு யமனாவான் என்று திருஷ்டத்யும்னன் சொன்னான். கிருஷ்ணன், நான் துவாரகையில் இருக்கவில்லை. இருந்திருந்தால் கட்டாயம் இந்த சூதாட்ட மோசத்தை நடவாமல் செய்திருப்பேன். திருதராஷ்டிரனும் துரியோதனனும் என் சபைக்கு அழைக்காமலிருந்தாலும் நான் போயிருப்பேன். பீஷ்மர், துரோணர், கிருபர் முதலிய பெரியோர்களுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லி இந்த